ஹலோ மக்களே, குட் மார்னிங். நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த சேனல் மூலயமா என்ன கற்றுக்க நான் சொல்லிக் கொடுக்குறேன்னா, ஒரு முருங்கைக்கீரையை வச்சு ஒரு குழம்பு. முருங்கைக்கீரை பொரியல் சாப்பிட்ருப்பீங்க, கொஞ்சம் இது கூட்டு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானது, சத்தானது, உங்களுக்கு எல்லோரும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கேருந்து கேள்விப்பட்டேன், இன்றைக்கி செஞ்சு காமிக்கலாம் அப்படின்ட்டு செய்கிறேன். பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சுலபமானது, எளிமையானது, ஹெல்த்தியானது. பார்த்து செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாய். இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இப்போ முதல்ல முருங்கைக்கீரை ஒரு 3 கப்பு. இது வந்து 2 விதமான மசாலா அரைக்கிறோம். ஒன்று பச்சை அரிசியும் துவரம் பருப்பும் போட்டு ட்ரையாக வறுத்து அது ஒரு பவுட்ரு. புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறோம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறோம், பூண்டு உரித்து வச்சுருக்கிறோம். இன்னொரு ஒரு மசாலா அரைக்கிறது வந்து உணர்ந்த மிளகா, தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி, அதை அப்புறமேட்டு மிளகு, சீரகம், உணர்ந்த மிளகா இதெல்லாம் போட்டு பச்சையாக அப்படியே அரைக்கணும். பாருங்கள், அந்த பச்சை அரிசியும் துவரம் பருப்பும் போட்டு ட்ரை ஒரு பேனில் போட்டு ட்ரையாக வறுத்து அது கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற மாதிரி வறுத்துட்டு அதை ஆற வச்சு பவுட்ரு பண்ண போகிறோம். புளி கரைசலில் கொஞ்சம் ஒரு 100 கிராம் புளி எடுத்து அதை ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு நல்லா இது பண்ணணும். புளி தண்ணியும் ஊற்றணும். துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்து குக்கரில் போட்டு கழுவி அது ஒரு மசியல் இது மாதிரி பண்ணுறோம். வேக வச்சு வச்சுருக்கணும், எடுத்து வச்சுக்கிறோம். எள்ளெண்ணெயில் செய்யணும். அதனால் அந்த பேனில் ஒரு எள்ளெண்ணெய் ஊற்றுறேன். எள்ளெண்ணெயை நல்லா சூடான பேனில் ஊற்றிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். நம்ம எவ்வளோ 3 கப்புக்கு 3 டேபிள் ஸ்பூன், 3 கப்பு கீரை, அது ஒரு கப்பு வரும். பருப்பு ஒரு அரை கப்பு, 100 கிராம் தான் பருப்பு. மற்ற எல்லாம் 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெய் ஸ்லோவாக வர்றதுனால நிறைய ஊற்றுற மாதிரி தெரியுது உங்களுக்கு, இல்லை 3 டேபிள் ஸ்பூன் தான். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போது கடுகு நல்லா பொரியணும். கடுகு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் கடுகு போட போகிறேன். கடுகு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, கடுகு பொரியுது. அது பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தேவைப்படுது. சின்ன வெங்காயம் நல்லா உரித்து அப்படியே முழுசாகவே போடுங்க. அந்த எண்ணெயில் போட்டு வதக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து கறிவேப்பிலை, அடுத்தது உணர்ந்த மிளகா ஒரு ரெண்டு மூணு நல்லா வதக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பூண்டும் போட்டுடணும். பூண்டும் போட்டு நல்லா வதக்கணும். அது வதங்குற வரைக்கும் நம்ம பவுட்ரு பண்ணுறதெல்லாம் பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வச்சுக்கலாம். அரிசியும் துவரம் பருப்பு வறுத்து வச்சுருக்குறோம். அது ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், அரிசியும் பவுடரும் பருப்பு பவுட்ரு பண்ணி வச்சிட்டேன். இது வந்து தேங்காய் அரவை. இதில் என்னக்கா ஒரு அரை கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூனு, ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் மிளகு, சீரகம் ஒரு 2 ஸ்பூனு, உணர்ந்த மிளகா, இதெல்லாம் போட்டு பச்சாவே அரைச்சிக்கணும். அரைச்சி இந்த பேனில் ஊற்றிடணும். பேனில் ஊற்றி நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும் அந்த தேங்காய் அரவை எல்லாம். ஏன்னா இதில் பச்சையாக போட்டு அரைச்சிருக்குது. மிளகு, சீரகம், உணர்ந்த மிளகா, தேங்காய் இதெல்லாம் அதெல்லாம் இது பண்ணணும். அதுக்கு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போடுறேன். போட்டு அப்புறமேல் தேவைப்படுறப்போ மறுபடியும் டேஸ்ட் பண்ணிட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. கீரையெல்லாம் கொஞ்சம் போட்டால் கூட நிறையா ஆகிற மாதிரி தெரியும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட போகிறோம். சின்ன ஸ்பூனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா ஒரு வாசனை வரும். தேங்காய் அரவெல்லாம் போட்டு கொஞ்சம் அது கொதிக்கிறப்போ தேங்காய், மிளகு, சீரகம், உணர்ந்த மிளகா அதெல்லாம் நல்ல ஒரு ஸ்மெல். எள்ளெண்ணெய் இதெல்லாம் சேர்ந்தாவே நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். எள்ளெண்ணெய் சேர்த்துறோம், தேங்காய் சேர்த்துறோம், முருங்கைக்கீரை, இதெல்லாம் ஹெல்த்தியான பொருளுங்க. வாரத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிடுங்க எல்லோரும். உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. அதனால் தவறாமல் முருங்கைக்கீரை ஏதாவது ஒரு கீரை சேர்த்துங்க. முருங்கைக்கீரை அந்த கீரைங்களில் ஒரு நாள் டெய்லி ஒரு ஒரு கீரை சாப்பிட்லாம். நம்ம சைட்லலாம் எவ்வளோ கீரை கிடைக்குது. வெளிநாட்டிலலாம் அவன் அவன் வாங்கி பவுட்ரு பண்ணி வச்சுன்னு உட்காந்துக்கிறான். முருங்கைக்கீரைங்க வந்து போய்ட்டு முருங்கைக்கீரை விதை அப்படியே உருண்டை உருண்டை பவுட்ரு பண்ணி அதை மாத்திரை மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ வந்து அந்த முருங்கைக்கீரையை அதை நல்லா கொதிச்சிட்ட பிறகு நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு அந்த கலவையில் முருங்கைக்கீரை போடுறோம். நல்லா இலசான முருங்கைக்கீரை இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அதோடு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா இப்போ வதக்கணும் முருங்கைக்கீரை. இல்லைனாக்கா அந்த வச்சுக்க வச்சுக்கின்னு அந்த நச்சு நச்சுன்னு வரும். அது மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் நல்லா அந்த மசாலாவோட பிரட்டி நல்லா குக் பண்ணணும்.
முருங்கைக்கீரை நல்லா குக் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் அதனுடைய கசப்பு தன்மை கொஞ்சம் இதெல்லாம் போகும். இந்த குழம்புக்கு நல்லா சுட சுட சாப்பாடு இருந்தாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். நெய் கொஞ்சம் போட்டு அதை சாப்பிட்டா. இப்போ அந்த இன்னொரு பவுடர் செஞ்சோம் இல்லைங்களா, துவரம் பருப்பும் அரிசியும், அதுவும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். பருப்பு நல்லா இதாகிடுச்சு. இதை போட்டுட்டு இப்போ புளி தண்ணியும் ஊற்றணும். புளி தண்ணி ஊற்றிடுச்சு முதல்ல. புளி தண்ணி ஊற்றி இப்போ தண்ணி அதுக்கு ஒரு கப் 1.5 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். புளி தண்ணி முதல்ல ஊற்றிடணுங்க. நான் அதை ஊற்றுறது வரலையே, கவனிக்கல நான். முதல்ல ஊற்றிடணும். அந்த பவுடர்லாம் இப்போ தேங்காய் அரவெல்லாம் போட்டு கொதிக்க வைக்கிறோம் பாருங்கள், அதுக்கு முன்னாலே வெங்காயம் இதெல்லாம் போடுறப்பவே புளி தண்ணியும் ஊற்றிடணும். நல்லா ஒரு 100 கிராம் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி ஊற்றிடணும். புளியோடு ஊற்றாதீங்க, புளி தண்ணி மட்டும் ஊற்றுங்க. இப்போ இந்த கீரையை போட்டு கொஞ்சம் பெரட்டி எடுத்துகிட்டு நல்லா அது வதங்கின பிறகு தண்ணி ஒரு 1.5 கப்பு 2 கப்பு தண்ணி கூட ஊற்றுங்க, பரவாயில்ல. ஏன்னா கெட்டியாகும். இப்போ இந்த அரிசி பவுடர் போட்டதுனால கொஞ்சம் அந்த அரிசி மாவெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாகும். நல்லாயிருக்கும் சாதத்துக்கு. நல்லா சுட சுட சாதம் செஞ்சு கொஞ்சம் நெய் போட்டு இது வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வெறும் கப்புலேயே கூட அப்படியே கூட சாப்பிட்லாம் நீங்கள். இப்போ வேக வச்ச துவரம் பருப்பு அதோடு சேர்த்து தண்ணி அதையும் சேர்த்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா இது கொதிக்கிறப்போ ஹைலைட் அதுதான். எள்ளெண்ணெய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டிங்கனாக்கா அப்படியே மிதக்கும். எண்ணெய் ஊற்றி ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க வைக்கக்கூடாது. இது நல்லா ஒரு முறை நல்லா கொதிக்கிட்டு பருப்பெல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதில் ஆகிடுச்சு, மிக்ஸ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துறேன் நான். கொஞ்சம் கசப்புத்தன்மை அந்த மாதிரி எதனா முருங்கைக்கீரை இருந்துச்சுனாக்கா வேக வச்சு கூட போடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வேக வைக்கல, டேரெக்டாக போட்டேன். வேக வச்சுட்டு தண்ணி, அந்த தண்ணி எடுத்துட்டாக்கா அப்போ என்ன ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடுதுங்களா, அதுக்காகவே நான் இதில் போட்டேன். அதில் இருக்கிற எனர்ஜி பூரா வேக வச்சு எடுத்துகிட்டு அந்த தண்ணியிலே போய்டும். ஒரு வேளை அந்த தண்ணி ஊற்றலாமா என்னமோ, ஆனால் அதில் அப்படி கசப்பாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு சர்க்கரை ஒரு அரை கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் கிடையாது, கார பவுடர் எதுவுமே கிடையாது, கரம் மசாலா கிடையாது, இஞ்சி கிடையாது. ஒன்லி இதில் மிளகு, சீரகம், உணர்ந்த மிளகா, இதுதான் காரமே. நல்லா கொச்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடணும்.
நல்லா கொச்சிருச்சு குழம்பு. இப்போ என்ன பண்ணணுன்னாக்கா, எண்ணெய் ஊற்றி, இல்லைன்னு ஒரு ஸ்பூன், ஃபுல் டேபிள் ஸ்பூன் அப்படியே நல்லா கொதிக்கிற குழம்புல எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. அந்த ஃப்ளேவர்லாம் அதுக்குள்ளார போயிட்டு நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிக்கோங்க. சுட சுட சாப்பாடு, நெய் போட்டு இல்லாட்டி இதை ஊற்றி நல்லா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். ஃபில்லிங்காக இருக்கும். வெறும் குழம்பு மட்டும் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ரைஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறவங்க வெறும் குழம்பு மட்டும் ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இல்லையா ரெட் ரைஸ் போட்டுக்கிறவங்க ரெட் ரைஸ் போட்டுக்கோங்க. இல்லை வெறும் அவல் மட்டும் போட்டு சாப்பிடுங்க ஊற வச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை ரெசிபி பார்த்தீங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Okay, done.